பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நம்ம இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் மொத்தம் முப்பத்தோரு நாட்கள் உள்ளடக்கியது. இதில் பார்த்தீங்கன்னா ஆவணி ஆறாம் தேதி சர்வ அமாவாசை திதி வருகிறது. ஆவணி இருபத்தி ரெண்டு பௌர்ணமி வருகிறது. மற்றபடி இந்த ஆவணி மாதம் தமிழ் மாதம் எப்படி இருக்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். தங்களுடைய பேராதரவுக்கு என்றென்றும் நன்றி. உங்கள் ஆதரவு தாங்க எங்களுக்கு சுவாசமாக அமைகின்றது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த தமிழ் மாதம் ஆவணி மாத கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சூப்பராக இருக்குமா, சுமாராக இருக்குமா? அதாவதுங்க, இந்த கும்பராசிக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு. அவர் வந்து இது நாள் வரைக்கும் ஜென்ம சனியாக இருந்தார், இப்போ பாத சனியாக இருக்கிறார். பட் அவர் வக்ரமாக இருக்கார். ராசிநாதன் வக்ரம் பெறக்கூடாது. ஒரு பின்னடைவை எங்கேயாவது ஒரு இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தான அடிப்படையில் போன ஜென்மத்தில் இது பண்ணணும், இது நடந்ததுன்ற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வருமோ ஒழிய எல்லாருக்கும் வந்துடாது. அதனால் பயந்துடாதீங்க. மற்றபடி கிரகங்கள் நல்லா இருக்குது. அது கூட பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனி கூட நம்ம நிறைய இதெல்லாம் சொல்லிட்டோம், இப்போவும் சொல்கிறோம். பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தாங்க பிரச்சனை இருக்கும். படிப்பு சரியாக படிப்பு ஏறாது. அப்படி ப மண்டியில் ஏறி படித்தாலும் அங்கே போய் எக்ஸாமில் இப்போ எஸ்டாப்ளிஷ், அதாவது இது பண்ண முடியாது, பதில் எழுத முடியாது, மறந்து போயிடும். அதாவது ஒரு தொண்ணூறு மார்க் எதிர் எதிர்பார்த்து காத்திருக்கிற பையன் வந்து பார்த்திங்கன்னா அறுபது மார்க் எடுத்துகிட்டு கஷ்டப்படும். அதான் மார்க்கு வந்து கம்மியாக இருக்கும். சில பேர் ஃபெயில் ஆகிறதுக்கும் அரியர்ஸ் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. படிப்பில் வந்து கொஞ்சம் சுணக்கம் ஏற்படும். படிப்பில் வந்து தடை இருக்கும் ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு வந்து படிப்பு வந்து இப்படி தான் இருக்கும். ஆனால் பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிற பிள்ளைங்கள் இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு அவர் பொறுத்தவரையிலையும் ஒரு ஹீரோ தான் அவர். கண்டிப்பாக சனி பகவான் பொறுத்தவரையிலையும் கெடுக்கிறத பற்றி தான் மக்களுக்கு தெரியுது, பயப்படுறாங்களே ஒழிய அவர் வந்து ஏழரை சனி முடிகிற தருவாயில் கடைசி ரெண்டரை வருஷம் வாரி வழங்கிட்டு போவார். அதுவும் ரெண்டாவது சுற்று நடக்கிறவங்களுக்கு நல்லதே நடக்கும். ஃபஸ்ட்டு அஞ்சு வருஷம் டென்ஷனாக தான் இருக்கும். ஆனால் ஒன்றும் பயம் இல்லை, ஃபினான்ஷியலாக ஜெயிப்பீங்க ரெண்டாவது சுற்று பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு. ஆனால் அற்புதமான காலம், அதனால் பயப்படாதீங்க. மற்றபடி மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு யார் அப்படின்னா ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சூப்பர் டூப்பர் பிளானட் அது உங்களுக்கு. அவர் வந்து அவரு தான் உங்களுக்கு பிரதான பிரதானமானவனே அவன்தான். ரெண்டு பதினொன்றுக்குடையவன் அஞ்சில் போய் உக்காந்து பதினோராம் இடத்தை பார்க்குறாருன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய குடுப்பனை தெரியுமா? என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் ஏழரை சனி மாதிரியே இருக்காது. ஃபஸ்ட் ரவுண்டு நடக்கிறவங்க ப படிப்பில் தான் கொஞ்சம் மார்க் கம்மியாக இருக்கும். மற்றபடி ஃபினான்ஷியல் ரீதியாக இந்த செகண்ட் ரவுண்டு நடக்கிறவங்களுக்கு கொட்டோ கொட்டுன்னு பணம் கொட்டும், பணம் மழை பொழியும், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். சில பேர் ஒரு சாதாரண நிலையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பெரிய கோடீஸ்வரனாக மாறுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது இந்த சுற்று ரெண்டாவது சுற்று நடக்கிறவங்களுக்கு, இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. ஏன்னா பதினோராம் வீட்டை குரு பார்க்கிறார், கொடுத்து வைக்கணுங்க, பெரிய கிஃப்ட் அது. அதுவும் தசாபு இது வந்து கோச்சாரம் தாங்க. கோச்சாரம் முப்பது சதவீதம் தான். பிறப்பு ஜாதகம் என்பது எழுபது சதவீதம் ஜாதக அடிப்படையில் தசாபுத்தி. இப்போ அந்த எழுபது நல்லா இருக்கணும், இந்த முப்பதும் நல்லா இருக்குன்னு சொன்னால் கொடி கட்டி பறக்கும். இது எழுபது பிறப்பு தசாபுத்தி சரியில்லை, கோச்சாரம் ஓகோன்னு இருக்குது, எனக்கு ஒன்றுமே கிடைக்கலன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் முப்பது சதவீதங்கிறது பாஸ் மார்க் தானேங்க. ஓரளவுக்கு கடவுள் வந்து என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துருவார். ஆனால் தசாபுத்தி தான் சரியில்லை அப்படின்னு சொல்லணும். மற்றபடி நான் வந்து முப்பது சதவீதம் தான் இது கோச்சார பலனே, இதுவே நூறு சதவீதம் இல்லை அப்படின்னு சொல்ல. ஏன்னா சில பேர் க கமெண்ட்ஸில் போடுறாங்க, கே ஃபோனில் கேட்குறாங்க சில பேர், என்னங்க ஓஹோன்றீங்க, ஒன்றும் இல்லைங்க, நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், நஷ்டத்தில் இருக்கிறேன், கடனாகிறேன், அதுக்கிறேன், வேலை வேலை இல்லாமல் இருக்கேன் அப்படின்வாங்க. ஆனால் அந்த பதினோராம் இடம் குரு பார்க்குறாருன்னு சொன்னால் நிச்சயமாக பொருளாதாரத்தில் சிறப்பு இருக்குது, வருமானம் இருக்குது, எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது அப்படின்னு சொல்லணும். இப்போ அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, குலதெய்வத்துடைய அனுகிரகம் நூறு சதவீதம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நாலாம் இடத்தை சனி பார்க்கறதால தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படுங்க. வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். அதாவது பர்சனலாக வச்சுருக்கிற வண்டி வாகனமும் செலவு வைக்கும். எப்போ இல்லாமல் திருத்திப்படி இந்த மாதம் இருக்கும். அதே போல் நீங்கள் சவாரியை வச்சு பொழப்பு நடத்துகிறீங்களே பார்த்தீங்களா, வாகனத்தை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய ரிப்பேர் ஆகுதுங்க. அப்பப்போ என்னங்க இது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கொஞ்சம் நிறைய வருங்க. ஏதோ ஒரு பணம் எப்போ ஒரு இன்சூரன்ஸில் போட்டுருக்கலாம், இல்லை எங்கேயாவது யாருக்கிட்டையாவது கொடுத்துருக்கலாம். அது வந்து இல்லை எப்போது ஒரு அக்கௌண்ட்டில் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டிருப்பீங்க ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன, அது அந்த இது பண்ணி பார்த்தா இப்போ வந்து உங்களுக்கு அது ஒரு லெட்ரு வந்து கட்சியில் அங்கே போய் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் காசு வரும். அது அந்த வட்டியெல்லாம் குட்டி போட்டு போ போட்டு அதுபோல் இந்த எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப, அதாவது எட்டுன்னா ஆறில் இருக்கார், மன்னிக்கணும், ஆறாம் இடத்துல இருக்கார். பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு அம்சம்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ காசு பணம் வரும். ரெண்டாவது உங்களுக்கு ஏழு குடையவன் ஏழு ஆட்சி பெறுகிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். அஞ்சு குடையவன் பாருங்கள் அதிகபட்சமாக ஏழு தான் இருக்கார். பூர்வ புண்ணிய ஸ்தானப்படி போன ஜென்மத்து ப படி எதாவது காசு பணம் திருத்து பணம் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்குது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான நேரம். உங்கள் வாழ்க்கை துணை, இப்போ மனைவியாக இருந்தால் ஹஸ்பண்டு, அவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட்டு அப்போது நல்ல அதுக்குள்ள வந்து ஒரு டிஏ அதில் அரியர்ஸ்லாம் போட்டு நிறைய உங்களுக்கு காசு பணம் வரும். இது மட்டும் இல்லை, பிறந்த இடத்துலேருந்து உங்கள் அவங்களுக்கு பங்கு வரும், நகை நட்டு பங்கு அவங்க அப்பா அம்மா பிரித்து கொடுக்கலாம், இல்லை சொத்து பத்து ப பங்கு வரும். ஸோ இப்படி ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கான்னா இருக்குது. தந்தையால் யோக பாக்கியங்கள், பிறந்த இடத்துலேருந்து உங்களுக்கு ஒரு அனுகூலம் கண்டிப்பாக உண்டு.
என்ன கேது இருக்க உட்காந்துட்டு கொஞ்சம் எல்லாம் ஓகே ஆயிடுச்சு, பேச்சுவார்த்தைலாம் முடிஞ்சிச்சு, கைக்கு வர்றது ரெண்டு மாதம் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். மற்றபடி சக்ஸஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. புதன் பாருங்க, அஞ்சு குடையவன் எங்கே இருக்கிறார்? ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடத்துல உச்சம் பெறுகிறார் அஞ்சு குடையவன். ஸோ குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால் வார அதாவது மாத இறுதியில் நீங்கள் சாதிக்க போகிறீங்க, நல்லா இருக்க போகிறீங்க அப்படின்னு தான் கணக்கு. மற்றபடி குரு பார்வை ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது என்பது வெளியூர் வெளிநாட்டு பயணம் ஒரு சிலருக்கு அமையும். இல்லைன்னா ராகு ராசியில் இருக்கிறதால ஒரு ஆசிலேஷன் மைண்டு இருக்குங்க. எதையும் எடுத்தோமா முடிச்சுமான்னு செய்ய மாட்டீங்க. இன்னும் இதை விட பெஸ்ட்டாக வேணுங்க. ஒரு வண்டி பார்க்குறீங்க, வண்டி வாங்க போகிறீங்க, இல்லைங்க இன்னும் இதை விட இன்னும் நல்லதாக நல்ல மாடல் வேணும், நல்லது வேணும், கலர் இது இந்த கலர் தான் வேணும், இப்படியே அடம்பிடிச்சி தள்ளிக்கிட்டே போவீங்க. இல்லை தொழில் ஆரம்பிக்கணும், இல்லை தொழில் ப ஏதோ ஒரு காரியம், அதாவது ஒரு பழமொழியை இருக்குது, ஏதோ எந்த ஒரு காரியத்தாக இருந்தாலும் இன்றே செய்ய வேண்டும், இப்பொழுதே செய்ய வேண்டும்னு ஒரு கணக்கு. அது அதுக்கு ஆப்போசிட்டுங்க. இது ராகு வந்து இங்கே உட்காந்துச்சுன்னா தள்ளி தள்ளி போகும். ஆனாலும் குரு பார்க்குறாரு. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருந்து இந்த வெளிநாடு போகணுன்றவங்க தாஸ்தா வச்சுக்களை சரிவர எடுத்துகிட்டு போங்க. தந்தையால் யோக பாக்கியங்கள், தந்தையால் அனுகூலம். வெளிநாடு போய் ஆன்மீகம் சுற்றுலா கூட இன்ப சுற்றுலா மாதிரி கூட போயிட்டு வரலாம். பாக்கியமான ஒரு மாதம் இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். பதினோராம் இடம் இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், பல மழை பொழிய போகிறது என்று. ரெண்டில் சனி இருக்குது, வக்ரமாக இருக்குது. கொஞ்சம் பேசுறது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஒருத்தர் வந்து கேட்குறாரு, என்ன சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு கொஞ்சம் அனு அனுசரணையாக போயிட்டீங்கன்னா அவர் சைலண்ட்டாக ரைட்டு நம்ம கிடைக்கலன்னு வருத்தத்தோடு போயிடுவார். இல்லை உங்களுக்கு இப்போ க உங்களுக்கு இப்போ எப்படி வரும் அப்படின்னு ஒரு ஆர்ஷாக நீங்கள் பேசுனீங்கன்னா அவர் இன்னும் டென்ஷன் ஆகி உங்கள் மேல் அதிகாரிகிட்ட ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால் ரெண்டில் சனி இருந்தாலே குடும்பத்துலேயும் பிரச்சனை வரும், வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை வரும், வாக்குவாதம் வரும். இந்த வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். எப்படி நாசுக்காக ஒரே வார்த்தையில் அவங்கள ச சைலண்ட் ஆக்க முடியும், அவங்க வாயை கட்ட முடியும் அப்படின்ற மாதிரி பேச பழகிட்டீங்கன்னாக்கா ஒரு பிரச்சனையும் வராதுங்க. சார் உங்களுக்கு வரும்னு எதிர்பார்த்தேன் சார், ஆனால் வரல சார், அநேகமாக அடுத்த தடவை வந்துடும் சார் அப்படின்னு ஒரு நாசுக்காக சொல்லிட்டீங்கன்னு வைங்களேன், அவனே உங்கள் மேலே சந்தோஷமாக இது பண்ணுவான். அதாவது எது எந்த ஒரு ஒன்றும் பேச்சில் தாங்க இருக்குது. நம்ம என்ன காசு பணமாக கொடுக்க போகிறோம், நம்மள்ட்ட காசு சேர்த்து கொடுக்க போகிறோம் இல்லை.
பேசுறது நல்ல ஒரு இதுவாக இருந்ததுன்னு வச்சு வச்சிங்களேன். அது ஏன்னு சொன்னால் ரெண்டுல சனி இருக்குது, அதனால் கொஞ்சம் உங்கள் நீங்கள் பேசுறது கோபமாக பேசி ஏதாவது டென்ஷன் ஆகி, ஏன்னா டெ டென்ஷனில் இருப்பீங்க, ஏழரை சனி இல்லை, டென்ஷனில் இருப்பீங்க. வேலை பார்க்குற இடத்துல டென்ஷன், வீட்டில் டென்ஷன், வெளியில் டென்ஷன், டென்ஷன் டென்ஷன்னு சண்டை தான் வரும். எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. ஒம்பது பத்து பதினொன்று சந்திராஷ்டம நாள் வர்றதால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அந்த வேலை பார்க்குற இடத்துல சூதனமாக நடந்துங்க. பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றுங்க. சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஆஞ்சநேயரை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.